ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் வந்து செம சண்டப்பா, தினேஷ் வந்து பயங்கரமாக மார்க் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பி விட்டாங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து விசித்ரா அவர்கள் இன்டர்வியூஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முதல் முதலாக விஜய் டிவிக்கு அவங்க வந்து நேர்காணலில் உட்காருவாங்களா ஒன் அண்ட் ஒன். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய இன்டர்வியூ. ஸோ எப்படி இருந்துச்சு ஒன் வேர்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சேஃபான ஒரு கேம் பிளேவாக இருந்துச்சு. விசித்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தக் லைஃப் குயின் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கேன். நிறைய இடங்களில் அவங்களுடைய அந்த ஒன்லைன் அப்படிங்கிறது வந்து பயங்கர ஒரு இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. பட் இந்த இன்டர்வியூவில் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருந்துச்சு. ஒரு தக் லைஃப் வந்து இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, யார் ஃபேக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. உடனே வந்து அது தெரிஞ்சால் நான் டைட்டில் வின் பண்ணியிருக்க மாட்டேன்னா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கவங்க கூட வந்து அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சரிங்களா. அதில் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது டைட்டில் வின்னர் சரவணா விக்ரமை பார்த்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, ஹேய் நானே உன்னை பாவம் பார்த்து வீட்டில் வச்சுருக்கேன், வெளியே போடா ஒழுங்கா, அடுத்த வாரம் உன்னை பேக் பண்ணி அனுப்பி விட்ருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து விசித்ரா வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்பட்டது. ஸோ ஒன்லைன் அவங்க ரொம்ப போல்டு, அவங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எதையும் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தா இந்த இன்டர்வியூ பார்க்கும் பொழுது ஆடா போமா அப்படின்ற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஸோ விச்சு மம்மி ஏன் அந்த தைரியம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கணும்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு சப்பும் இல்லை, எது கேட்டாலும் எல்லாரும் சூப்பராக விளாண்டாங்க, எல்லாருமே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணாங்க, யாருமே அங்கே ஃபேக்காக தெரில, எல்லாருமே அங்கே ஜெயிக்கக்கூடியவங்க தான். எல்லாருமே மக்கள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், யார் டாப் ஃபைவ்க்குள்ளே வருவா, யார் வந்து வின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி குண்டை தூக்கி நம்ம தலையிலே வந்து அடிச்சிட்டாங்க. ஏமா நாங்கள் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நாங்கள வந்து செதற வைக்கிற அளவுக்கு ஒரு பதிலை சொல்கிறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் அப்படியே கேட்குறாங்க, மேம் சூப்பர் மேம், எப்படி நீங்கள் வெற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னொன்னே, ஆ நல்லா தான் இருக்குது, எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது, நான் இதை அப்படியே நான் மெயின்டைன் பண்ணி கோத்துரு கொண்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். இந்த வரைக்கும் அடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் நான் வந்து யோசிக்கலை. ஸோ இனிமேல் தான் நான் வந்து பிளான் பண்ணுறேன். பட் விச்சு மம்மி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேனை கொடுத்துருக்கீங்க எனக்கு, அந்த பேரை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இந்த ஒரு கேள்வி நல்லா இருந்தது. அவங்களுடைய கேள்வியும் பதிலும் வந்து விசித்ரா சொன்னது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது. அடுத்து இந்த வீட்டில் யார் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்? எல்லாருமே தான்.
என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மைண்ட் வாய்ஸ் விசித்ராவோடது. அர்ச்சனான்னு சொன்னால் மாயாவோட ஃபேன்ஸ் வந்து அடிப்பாங்க, மாயான்னு சொன்னால் அர்ச்சனாவோடைய ஃபேன்ஸ் வந்து அடிப்பாங்க. யாரை சொல்கிறது? சரி போத்தம்பதுவா போயிடுவோம் அப்படின்றதுக்காக விசித்ரா வந்து ரொம்ப சேஃபாக விளையாண்ட மாதிரி தோணுச்சு. எங்கே அந்த போல்டான விசித்ரா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. அதுக்கடுத்து இந்த இளைஞர்கள் கூட அடாப்ட் பண்ணி நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து இருந்திருக்கேன், இந்த நூறு நாட்கள் வந்ததுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட அவங்க மைண்டை ரீட் பண்ணி அவங்க கூட நான் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு கேம் வந்து ஆடி அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருந்தது தான் காரணம் அப்படின்ற அந்த ஒரு ஓப்பனாக சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ that is good. ஏன்னா அது வந்து நிறையா நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். விசித்ரா வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஓகே இந்த இடத்துல இப்படி பேசிடக்கூடாது அப்படி இப்படின்னு குயிக் லேர்னர் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கேம் அந்த மூணு வாரம் முதல் கொஞ்சம் டிக்ளைனாக தான் இருந்துச்சு. ஒன்ஸ் அந்த பிரதீப் ஆண்டனி அவங்களுக்கு அந்த கேம்னா என்ன அப்படிங்கிறத வந்து கோத்ரூ பண்ணி தெளிவாக அவங்களுக்கு வந்து சொன்ன பிறகு தான், ஓ இதுதான் கேமா, இனிமேல் ஆடுறான் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டா விச்சு மம்மி வந்து இறங்குனாங்க. அதுலேருந்து கடைசி வரைக்கும் வேறு லெவல் கேமிங் தான். ஆனால் என்னன்னா கடைசியில் வந்து அவங்க மாயாவுடைய டீமா இல்லை அர்ச்சனாவுடைய டீமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. கடைசி வரைக்குமே வந்து இங்கிட்டு ஒரு குத்து, அப்போ தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வெளியே வந்து கூட அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. செல்லம்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்கிறது, அடுத்து இப்படி ஓரக்கண் அடிக்கிறது, அடுத்து வந்து எனக்கு ஒன்றுலேருந்து வெளியே போனதுக்கான காரணமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி போடுறது, அடுத்து மாயா you are magic அப்படின்ற மாதிரி அந்த மேஜிக் வலையிலையும் வந்து விழுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பரிமாணங்கள். அதாவது விக்ரம் படத்தில் அன்னியன் அந்த கேரக்டர், அம்பி கேரக்டர் எப்படி எப்படி வருதோ அதே மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரக்டர் நான் பார்த்தது வந்து விசித்ரா கிட்ட தான். அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியுமா அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து தோணிடுச்சு அப்படிங்கிறது தான். ஆனால் உள்ள மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஒரு மாயா அர்ச்சனா அந்த லாஸ்ட் ஒரு மூணு வாரங்கள் அது வரைக்கும் கேம் நல்லா இருந்துச்சு. மொதல் மூணு வாரம் விட்டுருங்க, லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வாரம் விட்டுருங்க. இடைப்பட்ட இதில் வந்து விசித்ராவுடைய கேம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். அதை நம்ம வந்து பாராட்டி தான் ஆக வேண்டும். அதற்கான அந்த ஒரு ஸ்பேஸும் நம்ம வந்து கொடுத்து தான் ஆக வேண்டும். ஆனால் யார் எப்படிப்பட்டவங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பதில் எழுப்பாமல் சேஃபாக விளையாண்டது எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. விசித்ரா ஏன் வந்து கொஞ்சம் இப்படி ஆடினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து நம்ம உங்களுக்கும் தோணிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா போல்டாக அடிக்க வேண்டியதானே எல்லா விஷயத்துலையுமே. அதே மாதிரி தினேஷ் முதற்கொண்டு எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக தான் தெரிகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு பதிலாக இல்லை. எல்லாருமே ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு டக்குன்னு டக்குன்னு ஒரு சொல்கிற ஒரு பதிலாக வந்து நமக்கு வந்து தெரியவில்லை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ மேபி அடுத்த இன்டர்வியூஸில் ஏதாவது வந்து பாசிட்டிவாக இருக்கும், ஸோ நெகட்டிவாகவும் நிறையா இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து நான் உங்களுக்கு பேசுகிறேன், சரியா? அடுத்து இந்த ஒரு சண்டை பயங்கரம் நடந்துச்சே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஸோ அதை பற்றி நம்ம விசாரித்தோம். நம்மளுடைய ஃப்ரெண்டு அந்த செட்டில் ஒர்க் பண்ணுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அங்கே மார்க்கிங் நடக்கலை, ஜாக்கிங் நடக்கலை, ஒரு ஈர வெங்காயம் நடக்கலை. ஆக்சுவலாக வந்து மொதல் ஆறு பெண்களை வந்து ஷோக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. மூன்று பெண்கள் இந்த சைடு, மூன்று பெண்கள். ஸோ ரவீனா, அனன்யா, அக்ஷயா, மாயா, பூர்ணிமா. சரியா? ஸோ இவங்க தான் வந்து மொதல் அஞ்சு பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. மிச்சம் ரெண்டு பேர் வந்து கேட்டிருக்காங்க. நாலு பேர் தானே கன்ஃபார்மு. ஸோ ரெண்டு பேர் வந்து கேட்குறப்ப விசித்ரா வந்து இருந்திருக்காங்க. அப்போ ஸோ மாயா பூர்ணிமா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க வரல. சரி, மாயா பூர்ணிமா வரலங்கிறப்ப நாலு பேர் தான் இருக்காங்க, அப்போ ரெண்டு பசங்களை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவையும் தினேஷையும் போடுறாங்க. அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அனன்யா, அக்ஷயா, ரவீனா, விசித்ரா நாலு பேரா, ப்ளஸ் விஷ்ணு அண்ட் தினேஷ். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்காங்க லாஸ்ட் இன்வைட்டாக. ஆ இல்லாட்டி மாயா பூர்ணிமா வச்சு தான் அவங்க ஷோ பண்ணலாம், இல்லை அர்ச்சனா வச்சு தான் பண்ணலான்னு பிளான். பட் அவங்க வந்து வரல. அர்ச்சனாவுக்கு வந்து ஃபீவர் அப்படின்னால அவங்க வரல. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றியும் வந்து எந்த தகவலும் இல்லை. பூர்ணிமா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் இல்லை. ஸோ இவங்க வந்திருக்காங்க. வந்த பிறகு தினேஷோடைய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நான் வந்து விசித்ராவுடைய டீமுக்குள்ளே ஆட மாட்டேன், அவ்வளோதான். அது வந்து முன்னாடியே சொல்லிட்டாராம் உள்ளே போகும்போதே. சரியா? விஷ்ணுவும் அதே ரெக்வஸ்ட் தான் வந்து வச்சிருக்காரு. ஓகேவா? இந்த ரெண்டு. அடுத்து வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க விசித்ரா சைட்ல இருந்து நான் தினேஷ் கூடயும் விஷ்ணு கூட தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நான் கேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி அந்த கிரியேட்டிவ் டீம் இவங்க வந்து சந்திக்கவே இல்லையா. இவங்க ஒரு ரூமில் இருக்காங்க, அவங்க ஒரு ரூமில் இருக்காங்க. சரியா? அப்புறம் எப்படி மார்க்கிங் நடந்திருக்கும்? அது சும்மா எவனாவது வந்து உருட்டிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ரெண்டு ரூமில் இருந்திருக்காங்க. கிரியேட்டிவ் டீமில் போய் இவங்க அங்கே போய் பேசுறது, அவங்க இங்கே வந்து பேசுறது, மாற்றி மாற்றி பேசி இருந்திருக்காங்க. அவ்வளோதான். சரியா? ஸோ தினேஷ் அதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை மார்க்கிங்லாம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து போயிருக்காங்க. போயிட்டு அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம விசித்ரா வந்து இல்லை இல்லை நான் வந்து கண்டிப்பாக தினேஷ் கூட தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருந்திருக்காங்க. ப்ளஸ் அந்த வாசல்லே உட்காந்துருக்காங்க, கேட்டு கிட்டே உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து தினேஷும் வந்து கிளியராக சொல்லிட்டாரா, இல்லைங்க சேர்ந்து ஆடுற மாதிரிலாம் செட் ஆகாது, ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து நம்ம பிரச்சனை இருக்குது, திருப்பி அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து விசித்ரா வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்களாம். ஆப்போசிட் டீமான ஆடலான்னொடனே ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க போல். சரியா? இப்போ அவங்களுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பெண்ணை வந்து எடுக்கணும்ல அப்படி பார்க்குறப்ப ரவீனாவோடைய அந்த அமெரிக்கன் ஆண்டி தெரியும்ல உங்களுக்கு, அவங்களுடைய பொண்ணு அவங்க வந்து வந்திருக்காங்க லாஸ்ட் மினிட் ஷோவில். அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஷோவை பண்ணிட்டாங்க. ஸோ இது நடுவுலலாம் வாக் அவுட் பண்ணிட்டு போகிறது, கோவத்தில் வந்து மார்க் பட்டா அழுதுட்டு போகிறது அப்படின்ற மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ஈகோ கிளாஷ். தினேஷ் சொன்னதை அவங்க ஏற்றுக்கல, அவங்க சொன்னதை இவங்க ஏற்றுக்கல. ஸோ ரெண்டு பேரும் கிரியேட்டிவ் டீமை வச்சு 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 பேசியிருக்காங்க. கடைசி உங்களுக்கு ஒத்து வராது சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த மார்க்கிங் நடந்தது இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த அப்டேட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.